திருச்சபையில இருக்கக்கூடிய எந்த ஒரு டாக்மாவையும் யாரு நினைச்சாலும் மாத்த முடியாது அப்படின்னு. இப்ப நம்மளுடைய இந்த திருத்தந்தையும் எந்த ஒரு டாக்மாவையும் மாத்தல அப்படின்றத முதல்ல நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். மரியன்னைக்கு திருச்சபையால அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு டைட்டிலையும் யாரும் ரிமூவ் பண்ணல அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கத்தோலிக்க திருவை மரியன்னையினுடைய படிப்பினைகள்ல எதையும் மாற்றல, மாறாக அதை நமக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு டாக்குமெண்ட்டை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நம்மளுடைய கத்தோலிக்க படிப்பினைகள் எதுவுமே வந்து விவிலியத்தை கடந்து கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து விவிலியத்தின் அடிப்படையில தான் நம்மளுடைய கத்தோலிக்கமானது அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கத்தோலிக்கத்துல நம்ம அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்துவது அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு தவறும் கிடையாது. இதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய கத்தோலிக்க திருவை நம்மளுடைய அன்னையை அருள் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இது கத்தோலிக்க திருவை சொன்னுச்சா? கண்டிப்பா கிடையாது. இது கடவுள் அன்னை மரியாளை புகழ்ந்தது அப்படின்றத நம்ம எங்க பாக்குறோம்? விவிலியத்துல லூக்கா ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.